அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று இதை செய்தால் பத்து கோடி கிடைப்பது உறுதி. அப்படி இன்றைய நாள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இன்றைய நாள்ல என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குறிப்பா இன்றைய தினத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும் சந்திரனும், கடகராசியில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தினம் புண்ணியம் தரும் அமாவாசை தினமாக வழிபடப்படுதுங்க. இந்த பூமியில் உள்ள உயிர்களிலேயே உயர்ந்த பிறவியாக கருதப்படுவது மனித பிறவிதாங்க. இந்த மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளுமே ஒன்பதாம் பாவம் எனும் பாக்கியஸ்தானத்தில் தீர்மானம் செய்யப்படுகிறது. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள்ங்க. பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டு. ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. பித்ருக்கள் என்பது நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள். அவர்கள் தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற, வாழ்வில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசை வழங்குவதாக ஐதீகங்க. அதில் அமாவாசை மிகவும் சக்தி பொருந்திய ஒரு நாளா அமைஞ்சிருக்குது. மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை எனப்படுங்க. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையிலிட்டு ஆசை பெறும் போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறுங்க. இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக் கொள்ளலாங்க. இயற்கையாக இறந்தவர்களுடைய ஆன்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்துவிடுங்க. மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தாலோ, கொடூரமான நோய் தாக்குதல் இறந்தாலோ அவர்களின் ஆன்மா எளிதில் முக்தி அடைவதில்லைங்க. இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்தவரின் வீட்டில் சுப நிகழ்வு நடந்து கொண்டே இருக்குங்க. அகால மரணம் அடைந்த ஆத்மா முக்தி அடையும் வரை சில மன வருத்தம் தரும் நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெற கொடுங்க. இதற்கு காரணம் அந்த ஆத்மா சாந்தி அடைய அவர்களுடைய சந்ததியினருடைய வழிபாடு முறைகளை சரியாக செய்யாததுதாங்க காரணம். இறந்த பிறகு ஆன்மாக்களுக்கு பிறவி குணம் இருக்காது, சாத்வீக குணம் வந்துவிடும். முறையாக திதி தர்ப்பணம் கிடைக்கப்பெறும் ஒவ்வொரு ஆத்மாவும் நற்சக்தி உடையதுதாங்க. அவர்களை முறையாக வழிபாடு செய்தால் தங்களின் அனைத்து சக்திகளையும் தன் சந்ததியினர் முன்னேற்றத்திற்கு ஆசீர்வாதமாக வழங்குவாங்க. முன்னோர்களின் ஆன்மாக்களை யாரும் பார்க்க முடியாது, ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வணங்கவும் முடியாது. எனவே பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு செய்யப்படும் திலஹோமம் எத்தகைய துர்மரணம் அடைந்த ஆத்மாவையும் சாந்தியடைய செய்துவிடுங்க. ஹோமம் செய்ய முடியாதவர்களுக்கு அமாவாசை வழிபாடு நல்ல பலன் தருங்க. முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்யாதவனுக்கு பித்ரு தோஷம் எனப்படும். ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்நாளில் பித்ரு தோஷத்தை அனுபவிக்காமல் போகலாங்க. ஆனால் அந்த பித்ரு தோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்குங்க. ஒருவர் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்க விட்டாலும் பரவாயில்லைங்க, பித்ரு தோஷத்தை விட்டு செல்லக்கூடாதுங்க. அமாவாசை என்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் தருங்க. தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையேயுள்ள பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக நீரை வளர்த்து தரப்படுவதாகுங்க. இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பூமியின் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பி சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையுங்க. தை அமாவாசை என்று இந்த சக்தியானது மிகவும் அபரிமிதமாக பெறுகிறதுங்க. மாதம் தோறும் அமாவாசை அன்று தர்ப்பணம் தர முடியாதவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை வரும் தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை பெறலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களில் நீங்கள் இந்த அமாவாசை அன்று செய்யக்கூடிய இந்த தர்ப்பணமானது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அமாவாசையில் முதன் பாகமும் திருவோண நட்சத்திரமும் இக்காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த தர்ப்பணம் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. வீட்டில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள் அனைத்தையுமே நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த வகையில இன்றைய நாள் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பிரவேசிக்கிறாருங்க. ராசியில் சூரியனும் சுக்கிரனும் சந்திரனும் அமர்ந்திருக்கிறார்கள். இதனால் நிதி நிலைமை என்பது இன்றைய நாள்ல அபரிமிதமாக இருக்கக்கூடிய ஒரு நாளா அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் தென்பட இருக்குதுங்க. சுபகாரிய முயற்சிகள் நீங்கள் விரும்பியபடி முடிவுக்கு வருங்க. அதே போல எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவுகளும் நற்செய்திகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த அமாவாசையான இன்றைய தினத்துல காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தானாகவே தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. சனி வக்ரம் பெறுவதால் சில தொல்லைகள் நீங்கி புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில நீங்க ஈடுபட இருக்கீங்க. இந்த சிறிய முயற்சிகள்லேயே எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கும் முயற்சிகள்ல எண்ணற்ற முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கர்மஸ்தானத்தில் ராகு இருப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாளில் முன்னோர்களை வழிபட்டு விட்டு செல்வதன் மூலமாக அந்த ஏற்படக்கூடிய இந்த காரிய தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளலாங்க. ஒரு சிலருக்கு துறை மாற்றம், இடமாற்றம் நீங்கள் எதிர்பார்த்தது போலவே கிடைக்க இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் ஏற்பட்டு வந்த நிலையில அந்த பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பிரயாணங்கள் சற்று அதிகரிக்குங்க. அதிகரி அதிகரித்தாலும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் போட்டிகளும் அதிகரிக்குங்க. நண்பர்கள் என்கின்ற போர்வையில் சிலரிடம் ஏமாற வேண்டி இருக்கும் என்பதால அதிக கவனம் தேவை என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. குறிப்பா இந்த அமாவாசையான இன்றைய தினத்துல உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டு விட்டு செல்வதன் மூலமாக என்ன மாதிரியான தடங்கல்கள், தாமதங்கள், காரிய தடைகள் ஏற்பட்டாலும் அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு இந்த அமாவாசையான இன்றைய தினம் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாள்ல முன்னோர்களுக்கு வழிபாடு நடத்துவதும், முடியாதவர்கள் ஏழை எளியவர்களுக்கு ஒரு வேளை உணவளிப்பதும், பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பதும், காகத்திற்கு எள் கலந்த சாத உருண்டைகள் வைப்பதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.